என் செல்ல குழந்தையே, யார் வேண்டாம் என்று சொன்னாலும் நீயே தடுத்தாலும் இன்று இந்த மங்கள செவ்வாய் கிழமையின் இரவுக்குள் உன்னுடைய இல்லத்திற்குள் இந்த ஒரு விஷயம் நடந்தே தீரும். அப்படி என்ன விஷயம் நடக்கப் போகின்றது என்று உனக்கு நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, இதை கேட்கும் பொழுது நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்ய நினைக்கின்ற சில விஷயங்கள் இன்று இரவுக்குள் உன் இல்லத்திற்குள் அரங்கேறப் போகின்றது. என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் எந்த ஒரு விஷயத்தை சாதித்து விட நினைத்து துடித்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக்கி அம்மா தரப்போகின்றேன். என் பிள்ளையே, நீ பட்ட வேதனைகளும் நீ பட்ட கஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்க போகின்றது. நான் நடத்த போகின்ற விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டால் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஒரு நல்ல நாள் வரும் என்று எதிர்பார்த்து நிற்பார்கள் அல்லவா? அந்த நல்ல நாளை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கப் போகின்றேன். என் தங்கமே, நீ இந்த சூழ்நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்கப் போகின்றாய். கஷ்டங்கள் என்பது எதுவென்று என் குழந்தை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். எல்லா கஷ்டங்களையும் கண்டுவிட்டு அதிலிருந்து நல்ல மன மகிழ்ச்சியை அடையத்தான் போகின்றாய். எல்லா சூழ்நிலைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாம் எதை சார்ந்தது என்பதனை என் பிள்ளை நீ தெளிவாக உணரப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த நல்ல விஷயத்தை கொண்டு அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். சரி, இவையெல்லாம் இருக்கட்டும். இன்று அம்மா உன் இல்லத்தில் நடத்தக்கூடிய மிக பெரிய விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இன்று இரவுக்குள் உன் இல்லத்திற்குள் இப்படி ஒரு விஷயம் நடந்துவிட்ட பிறகு என் குழந்தை நீ நிச்சயமாக இந்த வராகி என்னைத்தான் தேடி வருவாய். அம்மா, நீ சொன்னது போல இந்த வாழ்க்கையில் நடந்து விட்டதே என்று எண்ணி நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உனக்கு சந்தோஷமான விஷயங்களை எல்லாம் எப்பொழுது நடத்த வேண்டும் என்பதில் உன் அம்மா நான் மிகவும் கவனமாக இருக்கின்றேன். என் தங்கமே, எந்த சூழ்நிலைகளில் எல்லாம் உன்னை நான் மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் மிகவும் அதிக ஆர்வமாக இருக்கின்றேன். என் தங்கமே, என்னென்ன நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கின்றாயோ அந்த நேரங்கள் எல்லாமே உனக்கு நல்ல நேரமாக மட்டுமே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, மாற்றங்கள் அதிகமாக வாழ்க்கையில் வேண்டும் என்றால் என் பிள்ளை முதலில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் திறம்பட செய்ய வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்களை நீ சரியாக அனுபவிக்க வேண்டும். சந்தோஷத்தை சரியாக அனுபவித்திருந்தால் நிச்சயமாக இன்று என் பிள்ளை மனம் வேதனைப்பட்டிருக்க மாட்டாய்.
என் குழந்தையே, இன்று இந்த மங்கள செவ்வாய் கிழமையில் உனக்கு நல்ல செய்தி வரும் என்று அம்மா சொல்லி இருக்கின்றேன். நான் ஏற்கனவே சொன்னது போல உன்னை தேடி நல்ல செய்தி வருவது நிச்சயம். அது மட்டுமல்லாமல் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போவது எல்லாம் எதை சார்ந்ததாக இருக்கப் போகின்றது என்பதனையும் நீ கண்கூடாக காணத்தானே போகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் எல்லாமே உன் இல்லத்தை விட்டு வெளியேறி செல்லப் போகின்றது. அவற்றையெல்லாம் ஒழித்து கட்ட அம்மா புறப்பட்டு விட்டேன். என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் உன்னை ஆட்டி படைத்த தீய சக்தி, உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் உன் இல்லத்தை விட்டு செல்லப் போகின்றது. என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே உன்னுடைய இல்லத்தை விட்டு இன்று தீய சக்தி செல்ல போகிறது என்றால் என் தங்கமே, நிச்சயமாக உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் இன்று நடக்கும். என்ன தெரியுமா? நீ நினைக்கலாம் அம்மாவின் வாக்கினை எளிதாக கேட்டு விடலாம் என்று. ஆனால் உனக்கு பல தடைகள் இன்று நிச்சயமாக வந்திருக்கும். என் வாக்கினை கேட்கலாம் என்று நினைத்திருப்பாய். அந்த நேரத்தில் உனக்கு ஏதாவது இடைஞ்சல் வந்திருக்கும். அதே போல என் குழந்தை, என் வாக்கினை கேட்க நீ ஒவ்வொரு முறை முயற்சி செய்யும் பொழுதும் ஏதோ ஒரு தடங்கள் உனக்கு ஏற்பட்டிருக்கும். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை, அதன் பிறகு அந்த விஷயத்தை நீ சர்வ நிச்சயமாக முடித்தும் இருப்பாய். என் பிள்ளை, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வராகி என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் உன் இல்லத்தை விட்டு தீய சக்தி வெளியேறி விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். நான் சொல்கின்ற விஷயத்தை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றதா? இன்று என் வாக்கினை நீ தெளிவாக கேட்டு விட்டாய் என்றால் நிச்சயமாக உன் இல்லத்தை விட்டு தீய சக்தி வெளியேறி விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் என் குழந்தை, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள்தான் உன்னை என் வாக்கினை கேட்க விடாமல் தடுத்து நிறுத்துகின்றது என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கே நீ என் வாக்கினை கேட்டுவிட்டால் உன் இல்லத்திற்குள் இந்த வராகி வந்து விடுவாளே, அவளினுடைய அசிரீரி இந்த இல்லம் முழுவதும் கேட்க தொடங்கிவிட்டால் நம்மால் இங்கு இருக்க முடியாதே, அவளினுடைய வார்த்தைகள் நம்மை இங்கே இருக்க விடாமல் செய்து விடுமே என்று நிச்சயமாக அந்த தீய சக்தி பயம் கொண்டுதான் உனக்கு என் வாக்கினை கேட்க விடாமல் பல தடங்கல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த தடங்கல்களை எல்லாம் தாண்டி என் வாக்கினை இப்பொழுது நீ கேட்டு கொண்டிருக்கிறாய் என்றால் என் தங்கமே, நிச்சயமாக இனிமேல் உனக்கு வாழ்க்கையில் அம்மாவினுடைய அன்பு அதிகமாக கிடைத்து விட்டது என்று அர்த்தம். நான் உன்னுடைய இல்லத்தில் தீய சக்தியை விரட்டி நல்ல சக்தியை அங்கே நிலைநாட்டி கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என் பிள்ளையே, எத்தனை எத்தனையோ கஷ்டங்களை உனக்கு அந்த தீய சக்திகள் உன் இல்லத்தில் இருந்து கொடுத்திருக்கின்றது. அத்தனை கஷ்டங்களிலும் இருந்தும் என் பிள்ளை மீண்டு வர முடியாமல் நீ தவித்தும் இருந்திருக்கின்றாய். எல்லாவற்றையும் தாண்டி இன்று உன் வாழ்க்கையில் நீ ஒரு விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால் இந்த சாதனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நல்லதொரு தெளிவை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, யார் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிகபட்ச கஷ்டங்களை கொடுத்து உன் கண்ணீரை காண விரும்பினார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். யாருக்குமே இங்கு அடுத்தவர்கள் நல்லபடியாக இருந்து விடுவார்களோ, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி விடுவார்களோ என்ற கவலை அதிகமாக இருப்பதனால் ஏதேனும் இடைஞ்சல்களை கொடுத்து அவர்களை வாழ்க்கையில் தாழ்த்திவிட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கின்றது. இந்த எண்ணத்தினால்தான் என் தங்கமே பல உறவுகள் உன்னை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள். அதனால் பிரிந்த உறவுகளை எண்ணி ஒரு நாளும் வருந்தாதே. அவரவர்கள் தன்னுடைய தகுதிக்கேற்ப, தகுதி என்பது அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கேற்ப அவர்கள் உன்னோடு இருப்பதும் உன்னை விட்டு விலகிச் செல்வதும் முடிவு செய்யப்படும். இருப்பவர்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு விட்டு சென்றவர்களை என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு வழி அனுப்பி வைத்துவிட்டு உன் வாழ்க்கையில் உனக்கானவற்றை எல்லாம் நீ செய்ய வேண்டும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் என் பிள்ளைக்கு வேதனையை கொடுக்க காத்து கொண்டிருந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே உன் வாழ்க்கையில் நல்லதை உனக்கு செய்து கொடுக்கும், நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வெற்றி வாராகி இந்த மங்கள செவ்வாய்க்கிழமையின் வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு தருகின்ற இந்த வாக்கு சர்வ நிச்சய வாக்காக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை நீ நினைத்ததையெல்லாம் அடைந்தே தீருவாய். எல்லா மாற்றங்களும் உனக்கு வாழ்க்கையில் அரங்கேற வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. என் தங்கமே, தீய சக்திகள் இன்று உன் இல்லத்தை விட்டு வெளியேறுகின்ற நேரம் என் குழந்தை நீ உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை கண்கூடாக காண்பாய். எந்த சூழ்நிலை உனக்கு இந்த வாழ்க்கையை விட்டு வெளியேறச் சொல்லியதோ அந்த சூழ்நிலையே உனக்கு சாதகமாக மாறி இந்த வாழ்க்கையை உனக்கு இன்னமும் அருமையாக கற்றுக் கொடுக்கும். இது நாள் வரையிலும் நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் உனக்கு அற்புதத்தை நடத்தி கொடுக்கும். இனிமேலும் இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியாதபடிக்கு சந்தோஷம் உன்னை பின்னி பிணைத்திருக்கும். என் குழந்தையே, அம்மா சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாகத்தான் இருக்கும். ஆனால் நடக்கும் பொழுது அம்மாவிற்கு நிச்சயமாக என் குழந்தை நீ நன்றி சொல்வாய்.
இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயத்தை நினைத்து நீ நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உன்னுடைய மகிழ்ச்சியை காணத்தானே அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். என் தங்கமே, என்ன சோதனை வந்தாலும் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அடுத்தவர்களை மட்டும் ஒரு நாளும் தொந்தரவு செய்து விடாதே. உன்னை விட அதிகமான கஷ்டங்கள் அவர்களுக்கு இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு யார் வாழ்க்கையிலும் எந்த சோதனையையும் கொடுக்காமல் விட்டு விலகி நிற்பதுதான் உனக்கு நல்லது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.